வணக்கம். தமிழன் செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாயம் குழுமம் சார்பாக பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு அனந்தபுரம் தமிழரசி பாராமெடிக்கல் சயின்ஸில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் சார்பாக பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு அனந்தபுரம் தமிழரசி பாராமெடிக்கல் சயின்ஸில் நடைபெற்றது. இதில் அனந்தபுரம் ரோட்டரி சமுதாய குழுமம் முன்னாள் தலைவர் விக்கிரவாண்டி தாலுகா நுகர்வோர் கண்காணிப்பு குழு உறுப்பினர் ஜேசு ஜூலியஸ் ராஜா தலைமை தாங்கினார். தாளாளர் பிரதீப் முன்னிலை வகித்தார். மேலும் மாணவிகளுக்கு பிளாஸ்டிக் பயன்படுத்தினால் வரும் தீமைகள் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி துணிப்பைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆசிரியை அருட்செல்வி மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர். ராசிபுரத்தில் நூறு நாள் வேலை திட்ட அட்டை வழங்க பெண்ணிடம் ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய குட்டலாடம்பட்டி ஊராட்சி செயலாளர் தங்கதுரை நாமக்கல் ஊழல் மற்றும் கண்காணிப்புத்துறை அதிகாரிகள் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த வெண்ணந்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட குட்டலாடம்பட்டி ஊராட்சியில் மூதாட்டி சந்தோஷ் என்பவரிடம் நூறு நாள் அட்டை வழங்க ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய ஊராட்சி மன்ற செயலர் தங்கதுரையை நாமக்கல் ஊழல் மற்றும் கண்காணிப்பு பிரிவு ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையிலான குழு கையும் களவுமாக கைது செய்தது. மேலும் இதுபோல் புகார்களை நாமக்கல் ஊழல் மற்றும் கண்காணிப்பு பிரிவு கண்காணிப்பாளர் சுபாஷினி அவர்கள் தொலைபேசி எண்ணிற்கு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொண்டார். நாமக்கல் மாநகராட்சி தூய்மை சேவை இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று என்ற தலைப்பில் தூய்மை பணியாளர்களுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. நாமக்கல் மாநகராட்சி தூய்மை சேவை இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று என்ற தலைப்பில் தூய்மை பணியாளர்களுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமினை மாவட்ட ஆட்சியர் உமா தொடங்கி வைத்தார். மாநகராட்சி ஆணையாளர் மகேஸ்வரி முன்னிலை வகித்தார். இதில் பொது மருத்துவம், காச நோய், உயர் இரத்த அழுத்த பரிசோதனை, எலும்பு கண் சிகிச்சை பிரிவுகளுக்கு தனித்தனியாக என மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன், மாநகராட்சி மேயர் கலாநிதி, துணை மேயர் பூபதி உள்ளிட்ட துப்புரவு பணியாளர்கள், நகராட்சி அலுவலர்கள் பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மார்த்தாண்டம், ஏழு தேசம், தக்கலை, மணலி, புலியூர்குறிச்சி, சுக்கான்கடை, கோட்டாறு போன்ற இடங்களில் ஏராளமான மக்கள் மண்பாண்டம் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மார்த்தாண்டம், ஏழு தேசம், தக்கலை, மணலி, புலியூர்குறிச்சி, சுக்கான்கடை, கோட்டாறு போன்ற இடங்களில் ஏராளமான மக்கள் மண்பாண்ட தொழில் செய்து வருகின்றனர். இவர்களின் முக்கிய வருவாயே இதுவாகும். சுமார் இரண்டு மூன்று மாதங்களாக இடையிடையே மழை பெய்து வந்ததனால் தொழில் சற்று மந்தமாகவே காணப்பட்டது. ஆனால் தற்பொழுது மழை குறைந்ததால் உற்பத்தி அதிகரித்துள்ளது. இதனால் இத்தொழில் பாதிக்கப்பட்டு ஏராளமான மக்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர்.
தூத்துக்குடி மாவட்டம் அம்மன்புரத்தில் அகில இந்திய நாடார் பாதுகாப்பு பேரவை நிறுவனர் வெங்கடேஷ் பண்ணையாரின் இருபத்தோராவது நினைவு தினம் நேற்று அனுசரிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் அம்மன்புரத்தில் அகில இந்திய நாடார் பாதுகாப்பு பேரவை நிறுவனர் வெங்கடேஷ் பண்ணையாரின் இருபத்தோராவது நினைவு தினம் நேற்று அனுசரிக்கப்பட்டது. நிகழ்ச்சிகளில் முன்னாள் எம்பியுமான ராதிகா செல்வி மற்றும் குடும்பத்தினர் அஞ்சலி செலுத்தினர். வெங்கடேச பண்ணையார் நற்பணி இயக்கம் சார்பில் வெங்கடேஷ் பண்ணையாரின் ரதம் மூலக்கரையிலிருந்து புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக அம்மன்புரத்தில் உள்ள அவரது நினைவிடத்திற்கு வந்தது. இதில் பனங்காட்டு மக்கள் கழகம் மாநில வழக்கறிஞரணி பொறுப்பாளர் வக்கீல் எஸ் பி சிலுவை நாடார் தலைமையில் திரளானவர்கள் பல்வேறு வாகனங்களில் அணிவகுத்து சென்று மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். தூத்துக்குடியில் ஹோவி கிராஸ் பொறியியல் கல்லூரியில் பதினோராவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. தூத்துக்குடி அருகே உள்ள மீனாட்சிப்பட்டி ஹோவி கிராஸ் மேரி பொறியியல் கல்லூரியில் பதினோராவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் கல்லூரி நிறுவனர் பிரகாஷ் ராஜ்குமார் தலைமையில் கல்லூரி தாளாளர் ராஜரத்னம் முன்னிலையில் தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் அந்தோனி அவர்கள் கலந்து கொண்டு பட்டங்களையும் பதக்கங்களையும் வழங்கி சிறப்புரையாற்றினார். அவருடன் தைலாபுரம் அருட்தந்தை ராபின் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அச்சரப்பாக்கம் ஒன்றியம் மின்னல் சீதாமூர் ஊராட்சியில் உள்ள கீழ்ப்பட்டு கிராமத்தில் நாடக மேடை மற்றும் காரிய மேடைக்கான அடிக்கல் நாட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அச்சரப்பாக்கம் ஒன்றியம் மின்னல் சித்தாமூர் ஊராட்சியில் உள்ள கீழ்ப்பட்டு கிராமத்தில் மாவட்ட கவுன்சிலர் வசந்தா கோகுலக்கண்ணன் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நாடக மேடை மற்றும் காரிய மேடைக்கான அடிக்கல் நாட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் கண்ணன், பொன்மலர், சிவகுமார் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். பல ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்றிய மாவட்ட கவுன்சிலர் வசந்தா கண்ணன் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். கோவை வீரகேரளம் அருகே பொங்காளியூர் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்த நான்கு பேர் கோவிலில் வைக்கப்பட்டுள்ள உண்டியலை உடைத்து பணத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கோவை வீரகேரளம் வழியாக தொண்டாமுத்தூர் செல்லும் சாலையில் கோயில் உண்டியலை உடைத்து அதிலிருந்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பணத்தை திருடிச் சென்றனர். அது குறித்து காவல் நிலையத்திற்கு புகார் தெரிவித்தனர். புகாரின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கோவில் சார்பாக வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்ததில் இரண்டு இருசக்கர வாகனத்தில் வந்த நான்கு பேர் உண்டியலை உடைத்து கொள்ளையடித்து செல்வது பதிவாகி இருந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவையில் முதன்முறையாக என்ஐ இவெண்ட்ஸ் குழுவினர் நடத்திய கேஜிஎஃப் எனும் கோவை கிராண்ட் ஃபெஸ்டிவல் எனும் கண்காட்சி நடைபெற்றது. கோவையில் முதன்முறையாக என்ஐ இவெண்ட்ஸ் குழுவினர் நடத்திய கேஜிஎஃப் எனும் கோவை கிராண்ட் ஃபெஸ்டிவல் எனும் கண்காட்சி நடைபெற்றது. மேலும் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கென பிரத்யேகமாக நடைபெற்ற இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என குடும்பம் குடும்பமாக பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் கண்காட்சி காண வந்த பெண்களும் மேடையில் ஏறி ஒய்யார நடை நடந்து அசத்தினர்.
உடையார்பாளையத்தில் பேரிடர் மீட்பு பணிகள் குழு சார்பில் போலி மீட்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்துள்ள உடையார்பாளையத்தில் பேரிடர் மீட்புப் பணிகள் குழு தலைமையில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் விதமாக தீயணைப்புத் துறையினர் போலி மீட்பு ஒத்திகை நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர். இந்நிகழ்வில் ஜெயங்கொண்டம் தீயணைப்பு நிலைய அதிகாரிகள் மற்றும் மீட்புப் படையினர் மீட்புப் பணியில் ஈடுபடும் உபகரணங்களை காட்சிப்படுத்தினர். பின்பு ஒவ்வொரு உபகரணங்களை கொண்டு மீட்பது எப்படி என பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. வரதராஜபுரம் ஊராட்சிக்குட்பட்ட மெயின் ரோடு அருகே மெட்ரோ குடிநீர் வீணாகி சாலையில் செல்வதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வரதராஜபுரம் ஊராட்சி படப்பை மன்னிவாக்கம் மாதனூர் செல்லும் சங்கம சாலையில் உள்ள போலீஸ் பூத் அருகே உள்ள மெட்ரோ குடிநீர் குழாயில் வீணாகி மன்னிவாக்கம் செல்லும் பிரதான சாலையில் தேங்குவதால் போக்குவரத்து வாகனங்களுக்கு இடையூறாக உள்ளதாக கூறுகின்றனர். போக்குவரத்து போலீசார் இது குறித்து தகவல் கொடுத்தும் குழாயை அடைக்க அதிகாரிகள் முன்வரவில்லை. எனவே வீணாகும் குடிநீரை சேமிக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு மின் அமைப்பாளர் மத்திய சங்கம் மற்றும் சர்வதேச கார்பர் சங்கத்தின் ஐசிஐ மூலமான மின் தீ விபத்துகளை தடுப்பது குறித்த ஒருநாள் பயிற்சி கருத்தரங்கம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பாக சர்வதேச காப்பர் சங்கத்தின் ஐசிஐ மூலம் மின் தீ விபத்துகளை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது பயிற்சியாளர் சுகந்தன் தரமற்ற மின் சாதனங்களை உபயோகப்படுத்துவதால் அடிக்கடி மின்பழுது ஏற்பட்டு தீ விபத்துகள் அதிகரித்த வண்ணம் இருப்பதாக உயிரிழப்புகளும் அதிகரித்த வண்ணம் உள்ளது என்றார். இதுபோன்ற அவலங்களை தடுத்திட மின் பணியாளர்கள் வாடிக்கையாளர்களுக்கு நம்பகத்தன்மையான முறையில் மின்னணு கம்பிகளை சார்ந்த ஒயர்கள் மின் சாதனங்களை பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சங்கராபுரத்தில் திடீரென மயங்கி விழுந்த மூதாட்டியை கண்ணிமைக்கும் நேரத்தில் காப்பாற்றிய இளைஞர் மற்றும் முதல்நிலை காவலர் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பூட்டை சாலையில் உள்ள காவல் நிலையம் அருகாமையில் இளைஞர் லோகு என்பவர் சங்கராபுரம் காவல் நிலையத்தில் பணிபுரியும் முதல் நிலை காவலர் பாரிவள்ளல் என்பவரும் தேநீர் கடைக்கு சென்ற பொழுது அவர்களுக்கு எதிர் திசையில் பேருந்து நிலையம் நோக்கி வந்த மூதாட்டி ஒருவரும் அவரது பின்னால் தனியார் பள்ளி பேருந்தும் வந்துள்ளது. இந்நிலையில் மூதாட்டியின் அருகாமையில் உள்ள தனியார் பள்ளியின் பேருந்து வந்தபோது திடீரென மூதாட்டிக்கு மயக்கம் ஏற்பட்டு கீழே விழுந்துள்ளார். அப்பொழுது மூதாட்டி தனியார் பள்ளியின் பின் சக்கரத்தில் சிக்கிக்கொள்ளும் நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் மூதாட்டி எதிர் திசையில் வந்த இளைஞர் லோகு மற்றும் முதல்நிலை காவலர் பாரிவள்ளல் ஆகியோர் உடனடியாக துரிதமாக செயல்பட்டு மூதாட்டியை பிடித்து இழுத்து காப்பாற்றினர். தற்போது அந்த வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் அருகே திமுகவின் பவள விழா மற்றும் ரூபாய் மூன்று கோடி மதிப்பீட்டில் திட்டப்பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் அருகே உள்ள தளிஹள்ளியில் திமுக பவள விழா மற்றும் திட்டப்பணிகளின் துவக்க விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தோராவது பிறந்த நாளையொட்டி தளிஹள்ளியில் சுமார் எழுபத்தோரு அடி உயரம் கொண்ட திமுக கொடிக்கம்பத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டு திமுக கொடியை ஏற்றி வைத்து முன்னூறு பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.
ஈஞ்சம்பாக்கம் பகுதியில் உள்ள தேமுதிக கட்சி நிர்வாகி ஒருவரின் திருமணத்திற்கு விஜய பிரபாகரன் வருகை தந்தார். ஈஞ்சம்பாக்கம் பகுதியில் உள்ள தேமுதிக கட்சி நிர்வாகி ஒருவரின் திருமணத்திற்கு விஜய பிரபாகரன் வருகை தந்தார். அப்பகுதியில் சுமார் இருநூறு பேருக்கு அரிசி மற்றும் புடவைகள் என நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதனையடுத்து கட்சி நிர்வாகி திருமணத்தில் கலந்து கொண்டவர் மணமக்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விடுதலை சிறுத்தைகள் நடத்தும் மாநாடு அவர்களது விருப்பமானது எனவும், நாங்கள் வேறு கூட்டணியில் இருக்கிறோம், எங்களுக்கு அழைப்பு வந்தாலும் முதலில் திமுகவும் காங்கிரசும் கலந்து கொள்கின்றார்களா என்று பார்ப்போம் எனவும், மாநாட்டுக்கு எங்களது வாழ்த்துக்கள் எனவும் கூறினார். தாம்பரம் மாநகராட்சி மற்றும் திமுக அரசை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் குற்றம் சாட்டினார். தாம்பரம் மாநகராட்சி மாடம்பாக்கம் அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் பகுதியில் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்றாத தாம்பரம் மாநகராட்சி மற்றும் தமிழக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ராசேந்திரன், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா, சட்டமன்ற உறுப்பினர்கள் தன்சிங், கனிகா சம்பத் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். கன்னியாகுமரிக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளுக்கு சுற்றுலாத்துறை சார்பில் படகு தளத்தில் அவர்களுக்கு சங்கு, பாசி உள்ளிட்ட மாலை அணிவித்து சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. கன்னியாகுமரிக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளை கௌரவிக்கும் விதமாக சுற்றுலாத்துறை அலுவலர் காமராஜ் தலைமையில் பயணிகளுக்கு சிறப்பு வரவேற்பு அளித்தனர். மேலும் கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு பாறைக்கு செல்லும் படகு தளத்தில் வருகை தந்த சுற்றுலா பயணிகளுக்கு பாசி மாலை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். இதில் ஏராளமான வெளிநாடு, வெளி மாநிலம் உள்ளிட்ட சுற்றுலா பயணிகள் இருந்தனர். அவர்களுக்கு சிறப்பு வரவேற்பு அளித்து நிகழ்ச்சி ஏற்படுத்தியது. கோவையில் பெண்ணை தயவு செய்து இழிவாக பேச வேண்டாம் என குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பெண்களிடையே மோதல் குறித்து அறந்தாங்கி நிஷா கண்டனம் தெரிவித்துள்ளார். கோவை காளப்பட்டி பகுதியில் நடைபெற்ற கேஜிஎஃப் கண்காட்சி மற்றும் ஆடை அலங்கார அணிவகுப்பு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தனியார் தொலைக்காட்சியின் நகைச்சுவையாளரும் நடிகையுமான அறந்தாங்கி நிஷா கலந்து கொண்டு மேடையில் மாணவ மாணவிகளுடன் இணைந்து நடனமாடி அசத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அறந்தாங்கி நிஷா, பெண்களுக்கு என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நான் இருப்பேன், இதற்கு ஒரு பெண்ணாக நான் கண்டனம் தெரிவிக்கின்றேன், ஒரு பெண்ணை தயவு செய்து இழிவாக பேச வேண்டாம் என தெரிவித்தார்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன ஈவெண்ட் நடத்தக்கூடிய கோவை கிராண்ட் ஃபெஸ்டிவல். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு எக்ஸ்போ இன்னைக்கு விமனை வந்து மோட்டிவேட் பண்றதுக்காகவும், ஸோ விமன்ஸ் எனக்கு என்ன ஆசைனா அவங்க கோவமா சண்டை போட்டுக்கிட்டா எப்படி போட்டுக்குவாங்க, எப்படிலாம் திட்டுவாங்கன்னு கேட்க ஆசையா இருந்தது. ஏன்னா அவ்வளோ மரியாதையான மக்கள். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த பட்டிமன்றங்கள்ல தமிழ் கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். வீட்டுல இருந்தே தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பெண்கள் எல்லா இடங்கள்லயுமே தன்னை முன்னிலைப்படுத்தும் போது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. அதுக்கும் அவர்களுக்கும் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் அண்ணா. அதான பார்த்தேன் நான் எல்லா எல்லாருக்குமே இப்ப ஆண்களுடைய வெற்றிக்கும் சரி, பெண் இப்ப என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி என் அப்பா என்னுடைய கணவர் இல்லாம இந்த மேடை இங்கெல்லாம் வரவே முடியாதுன்னா எல்லோருமே வந்து அடிக்கடி சொல்றதுதான், பெண்கள் அப்படின்னு கொண்டாட வேணாம். நீங்க பெண்கள் அவங்களையும் நீங்க பார்த்து அவங்க பண்ற விஷயங்களை பாராட்டி அவங்கள அங்கீகரிச்சு அவங்கள பின்னாடி இருந்து தட்டி கொடுத்து நான் உன் பின்னாடி இருக்கேன், நீ என்ன ஜெயிச்சாலும் அதை கொண்டாடுவதற்கும் நீ கீழே விழுந்தால் உன்னை தாங்கி பிடிப்பதற்கும் ஒரு தோழனாக, ஒரு கணவனாக, ஒரு தகப்பனாக நான் இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய அந்த ஆண்களுக்குமே ஒரு பெரிய நன்றி நான் இந்த இடத்துல கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும்.
இல்ல, நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். அதான் சொன்னேன், ஆரம்பத்துல இருந்தே பட்டிமன்ற பேச்சாளர் தானா. எல்லாருமே வந்து டக்குன்னு பெரிய ஆளா வந்துட்டோம் அப்படின்னா அந்-, அந்த இந்த இந்த வெற்றியினுடைய ருசி எனக்கு தெரியாது. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மேடையும் நிறைய மேடை ஏறி இருக்கேன், நிறைய தொய்வுகள் ஏற்பட்டிருக்கு, நிறைய தோல்வியை பார்த்திருக்கேன். ஸோ அதனால இந்த இடம் அப்படிங்கிறது இது என்னுடைய தமிழும் என்னுடைய குடும்பமும் இறைவனும் எனக்கு கொடுத்த பிச்சை, முக்காவாசி ரசிகர்கள் எனக்கு கொடுத்ததுன்னா இந்த இடம் நான் உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. இன்னும் நான் வரல, நான் இன்னும் போற போகக்கூடிய இடம் உங்களை மாதிரி ஆட்களுடைய பிளஸ்ஸிங். இன்னும் திரைப்படத்துல நான் இப்பதான் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு நல்ல ஒரு நகைச்சுவை ரோல் கிடைச்சது அப்படின்னா ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். ஏன்னா என்ன மாதிரி குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நிறைய நிறங்களால நிரா-, நிராகரிக்கப்பட்ட இடம், நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் அதை. சோ அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பெண்கள் நான் கல்லூரிகளுக்கு போகும்போது அவங்களே என்கிட்ட சொல்றாங்க, அக்கா உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, நாங்களும் டிவிக்கு வருவோம், நாங்களும் சாதிப்போம் அப்படின்னு நினைக்கும் போது அடுத்தவங்க யாரு என்ன சொன்னாலும் கவலைப்படாம அடுத்தவர்களுக்காக பொம்மையா வாழாம நமக்கு அதுல இருந்து எல்லாத்துலயுமே அவர்களுடைய சுதந்திரத்தை அவங்க சரியா பயன்படுத்துறாங்க. இன்னும் ஒரு சின்ன அட்வைஸ், இன்னும் மத்தவர்கள் குறை சொல்ற மாதிரி சில நேரங்கள்ல நடந்துக்காம இன்னும் குறிப்பா நம்ம கவனமா இருக்கணும். என்னன்னா எல்லாருடைய பார்வையுமே சின்ன தவறு பண்ணிட்டா அதை பெருசா அந்த பெண்ணை மட்டும் சொல்லாம பெண்கள்னா இப்படிதானே அப்படின்னு ஒட்டுமொத்தமா சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. சோ அதனால நாமளே நம்மளை கவனமா எல்லாரும் நம்மளை பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன பதட்டத்தோட நம்ம வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம எங்க இன்னும் சுதந்திரமா விட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஊத்தங்கரை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வடகிழக்கு பருவமழை காலங்களில் ஏற்படும் இடர்பாடுகளை குறித்து பயிற்சி கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டாட்சியர் அலுவலகத்தில் மழைக்காலங்களில் ஏற்படும் இடர்பாடுகள் குறித்து அதனால் ஏற்படும் பாதிப்புகளை எவ்வாறு கையாள்வது குறித்து கிருஷ்ணகிரி மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் அலுவலர் ரமேஷ் பாபு தலைமையில் ஊத்தங்கரை வட்டாட்சியர் திருமால் முன்னிலையில் ஊத்தங்கரை தீயணைப்புத் துறையினரால் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஊத்தங்கரை வட்டாட்சியர் அலுவலக பணியாளர்கள், ஊத்தங்கரை தீயணைப்புத் துறையினர், தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சங்ககிரியில் கண்டெய்னர் லாரியில் வந்த மர்ம கும்பலை போலீசார் சுற்றி வளைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கேரள மாநிலத்திலிருந்து ஏடிஎம் மிஷினை கொள்ளையடித்த வட மாநிலத்தை சேர்ந்த மர்ம கும்பல் கண்டெய்னர் லாரியில் ஏற்றிக்கொண்டு கோவையிலிருந்து சேலம் நோக்கி செல்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் கோவை பக்கமிருந்து சேலம் நோக்கி வந்த கண்டெய்னர் லாரியை பின்தொடர்ந்து துரத்தி வந்தனர். சங்ககிரி அருகே கண்டெய்னர் லாரியை சுற்றி வளைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் டாக்டர் பத்ராசின் அதிநவீன எக்ஸோஜென் சிகிச்சை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் உலகளவில் ஹோமியோபதி மருத்துவமனைகளில் ஒன்றாக திகழும் டாக்டர் பத்ராஸ் ஹெல்த் கேர் பெண்கள் மற்றும் ஆண்களுக்கான முடி உதிர்வு பிரச்சினைகளுக்கு தீர்வளிக்கவும் பரம்பரை முடி உதிர்வுகளுக்கு எக்ஸோசோம் அடிப்படையில் சிறந்த சிகிச்சை அளிக்கவும் இந்தியாவின் முதல் மற்றும் உலகின் அதிநவீன எக்ஸோஜென் எனும் சிகிச்சை முறையை சென்னையில் இன்று அறிமுகம் செய்துள்ளது. யூரோகிட்ஸ் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் மீதான ஈர்ப்பினால் வடிவமைக்கப்பட்ட ஹுரேகா பாடத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இந்தியாவின் பாலர் பள்ளி பிரிவில் ஆழ்ந்த நிபுணத்துவமிக்க முன்னணி நிறுவனமான யூரோகிட்ஸ் தனது பாடத்திட்டத்தின் எட்டாவது பதிப்பான ஹுரேகாவை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இந்த பதிப்பானது யோசிக்கும் திறனை வெளிப்படுத்துவதை உணரச் செய்யும் பாடத்திட்டமாக அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. உலக புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் ப்ராஜெக்ட் ஜீரோவினால் ஈர்க்கப்பட்டு இப்பாடத்திட்டம் வடிவமைக்கப்பட்டிருப்பதோடு நம் நாட்டின் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபதின் முழுமையான வளர்ச்சிக்கான தொலைநோக்கு பார்வையுடன் பிரதிபலிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. கரன்சால் ஊராட்சியில் அங்கன்வாடி கட்டிடம் இல்லாததால் குழந்தைகள் கழிவறைக்கு செல்ல அவதிப்படுவதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கரங்சால் ஊராட்சியில் அங்கன்வாடி கட்டிடம் இல்லாததால் கலைஞர் கருணாநிதி தெருவில் உள்ள லைப்ரரி அறையில் குழந்தைகளை வைத்து அங்கன்வாடி இயக்கி வருவதால் குழந்தைகள் பாத்ரூம் செல்ல வசதி இல்லாமல் அவதிப்படுவதாக கூறுகின்றனர். எனவே உடனடியாக நடவடிக்கை எடுத்து அங்கன்வாடி கட்டித்தர கோரிக்கை வைத்துள்ளதாக தெரிவித்தனர். தாம்பரத்தில் இரண்டு வழித்தடங்களில் செல்லும் புதிய தாழ்த்தள பேருந்துகளை சட்டமன்ற உறுப்பினர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தாம்பரம் மாநகர போக்குவரத்து பணிமனையிலிருந்து தமிழக அரசு இரண்டு வழித்தடங்களுக்கு பத்து புதிய பேருந்துகளை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, மேயர் வசந்தகுமாரி கலந்து கொண்டு தாம்பரத்திலிருந்து மகாபலிபுரம் செல்லும் ஸ்ரீபெரும்புத்தூர் ஆகிய இரண்டு வழித்தடங்களுக்கு செல்லும் தாழ்த்தள பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்து பேருந்தில் பயணம் செய்தனர். கரூரில் செந்தில் பாலாஜி எம்எல்ஏ புகைப்படத்திற்கு பாலபிஷேகம் செய்தனர். செமண்டம்பாளையம் சேர்ந்தவர் தோகை முருகன். இவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தீவிர தொண்டர். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டதிலிருந்து தொடர்ந்து பல்வேறு கோவில்களில் பிரார்த்தனைகள் செய்து வந்துள்ளார். தற்பொழுது செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் அளித்துள்ளதை தொடர்ந்து அப்பகுதியில் செந்தில் பாலாஜியின் தீவிர ஆதரவாளரான தோகை முருகன் செந்தில் பாலாஜியின் உருவப்படத்திற்கு பாலபிஷேகம் செய்து தனது அன்பை வெளிப்படுத்தினார். கோவையில் காதல் திருமணம் செய்து கொண்ட மனைவி கொடுமைப்படுத்துவதாக கணவர் புகார் தெரிவித்துள்ளார். கோவை மாநகர் ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்தவர் செந்தில்குமார், அவரது மனைவி அசோகா தேவி. இந்நிலையில் அசோகா தேவிக்கு ஏற்கனவே திருமணமானதை அவரது குடும்பத்தினரும் தன்னிடம் கூறாமல் மறைத்து விட்டதாகவும் அந்த குடும்பத்தினரும் தன்னை மிரட்டுவதாக குறிப்பிட்ட அவர் அசோகா தேவி மற்றும் அவரது குடும்பத்தார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் அசோகா தேவியின் கொடுமையை தாங்க முடியாமல் சில தினங்களாகவே தானும் தனது அம்மா மற்றும் பாட்டி நாங்கள் ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருப்பதாகவும் இதனால் சரிவர உணவு மருந்து எதுவும் எடுத்துக்கொள்ள முடியாமல் தவிப்பதாக தெரிவித்தார்.
இவங்க வந்து முதல் திருமணத்தை மறைச்சு என்னை ரெண்டாவது திருமணம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என் மேலே வந்து பொய்யான புகார்களை கொடுத்து போலீஸில் எஃப்ஐஆர் போட்டாங்க. போலீஸில் எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் நான் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி எங்கள் அம்மா எல்லாமே பாட்டி எல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளானோம். ஸோ வந்து மேல்முறையீடு ஹைகோர்ட்டில் கொடுத்துருந்தோம். ஹைகோர்ட்டில் வந்து எங்கள் வழக்கு வந்து பொய்யான வழக்குன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. தள்ளுபடி பண்ணதுக்கப்புறம் ஹைகோர்ட் ஆர்டர்லேயே இருக்குங்க இந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து குடியிருக்கிற வீட்டை வந்து காலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ணிக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நான் எங்கள் தங்கச்சிக்கு ஒரு அவங்க தங்கச்சிக்கு ஒரு ப்ராப்ளம், ஒய்ஃபோட தங்கச்சிக்கு ப்ராப்ளம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து அந்த ஷார்ட் அவுட் அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் காலி பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்னன்னாக்கா அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, அது அவங்க ஃபேமிலி மேட்டர் எனக்கு தேவையில்லை. ஸோ இவங்க வந்து இப்போ காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்கள் அம்மா பாட்டியும் வந்துட்டு இவங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் வந்துட்டு இவங்க இல்லாத நேரம் போனோன்னா நான் பாதுகாப்பாக இருக்கணும், இல்லை இவங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கலனாக்கா அது ஏதாவது டார்ச்சர் பண்ணிட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, துன்புறுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப மன உளைச்சல். எங்கள் அம்மா வந்து மனநல பாதிப்பும் கொஞ்சம் பட்டிருக்காங்க.
வேலூர் விஐடி பல்கலைக்கழகத்தில் பதினைந்தாவது கிராவிடாஸ் டுவெண்ட்டி ஃபோர் நடைபெற்றது. வேலூர் விஐடி பல்கலைக்கழகத்தில் பதினைந்தாவது கிராவிடாஸ் டுவெண்ட்டி ஃபோர் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் துணைத் தலைவர்கள் செல்வம், சங்கர், விஸ்வநாதன், பதிவாளர் ஜெயபாரதி, புரோ துணைவேந்தர் பார்த்தசாரதி மாலை, துணைத் தலைவர் காஞ்சனா பாஸ்கரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கௌரவ விருந்தினராக ஆட்டோடெஸ்க் நிறுவன கல்வி மேலாளர் ஆனந்த் பூஜாரி ஆகியோர் உரையாற்றினர். கன்னியாகுமரியில் குளிர்சாதன பெட்டி மற்றும் ஆடைகள் வைக்கும் அலமாரியை டிஎஸ்பி மகேஷ்குமார் தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரியை சார்ந்த உணவாய் உறவாய் என்ற இளைஞர்கள் அமைப்பு மூலம் தொடங்கப்பட்டுள்ள இந்த மையம் கன்னியாகுமரி பகுதியை சுற்றியுள்ள யாசகம் செய்பவர்கள் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் எனவும் இளைஞர்கள் கூறினர். கன்னியாகுமரியில் மீனவர் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறுவதையொட்டி நாகர்கோயில் ஆட்சியர் அலுவலகத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்ட கடற்கரை கிராமங்களில் அரிய வகை மணல் எடுப்பதற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியதாக கூறப்பட்ட நிலையில் இத்திட்டத்தை கைவிட வலியுறுத்தி மீனவ கிராமங்களில் போராட்டங்கள் நடைபெறுகிறது. இந்நிலையில் இன்று நாகர்கோயில் ஆட்சியர் அலுவலகத்தில் மீனவர் குறை தீர்க்கும் நடைபெறவுள்ளது. இதற்காக மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்களிலிருந்து மீனவர்கள் கூட்டத்திற்கு வருவதாக கிடைத்த தகவல் அடிப்படையில் ஏராளமான நாகர்கோயில் போலீசார் ஆட்சியர் அலுவலகத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இளங்குரல் அறக்கட்டளை சார்பில் சென்னை வில்லிவாக்கத்தில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இளங்குரல் அறக்கட்டளை பதினோராம் ஆண்டு துவக்க விழா, விவேகானந்தா விவேகா சாதனை புத்தகம் தொடக்க நிகழ்ச்சி மற்றும் விருது வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை இளங்குரல் அறக்கட்டளை தலைவர் சுரேஷ் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் தெருக்கூத்து கலைஞர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், காவல்துறையினர், சமூக ஆர்வலர்கள் என பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு இளங்குரல் தமிழ் ரத்னா விருது வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஹெண்டே பிரேம் வெங்கட், சமூக சேவகர் கோபாலகிருஷ்ணன், மருத்துவ சேவகர் டாக்டர் நரேஷ்குமார், காவல்துறை உதவி ஆய்வாளர் அபர்ணா, அகில இந்திய வழக்கறிஞர் சங்க தலைவர் சத்யசீலன், சமூக ஆர்வலர் பொற்செல்வன் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தனர். செங்கல்பட்டு ஃபோர்ட் செங்கை அண்ணா லயன் சங்கத்தின் தலைவர் லயன் ஜானகிராமன் தலைமையில் இலவச மருத்துவ முகாம் மற்றும் அன்னதானம் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு ஃபோர்ட் செங்கை அண்ணா லயன் சங்கம் சார்பாக புதிய பேருந்து நிலையம் அருகில் தலைவர் லயன் ஜானகிராமன், செயலாளர் லயன் பரமேஸ்வரன், பொருளாளர் அட்வொகேட் லயன் அமரேசன் ஆகியோர் தலைமையில் மாபெரும் நலத்திட்ட உதவிகள், இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பொது மருத்துவம், குழந்தை மருத்துவம், கண் மருத்துவம், பல் மருத்துவம் அனைத்தும் பொதுமக்களுக்கு இலவசமாக சரிபார்க்கப்பட்டது. மேலும் மரக்கன்றுகள் நடப்பட்டு பொதுமக்களுக்கு அரிசி மூட்டைகள் அன்னதானம் வழங்கப்பட்டது.
திருப்பூர் மாவட்டம் மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பருத்தி விற்பனை மறைமுக ஏலம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பருத்தி விற்பனை மறைமுக ஏலம் நடைபெற்றது. பருத்தியினை கொள்முதல் செய்ய திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, சேலம், கோவை ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த வணிகர்களும் மறைமுக ஏலத்தில் பங்கேற்றனர். இதில் வணிகர்களால் அதிகபட்ச விலையாக குவிண்டால் ஒன்றிற்கு ரூபாய் எட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஒன்பதற்கும் குறைந்தபட்ச விலை ரூபாய் ஆறாயிரத்து எழுநூறுக்கும் சராசரி விலை ஏழாயிரத்து அறுநூறுக்கும் விற்பனையானது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் முன்விரோதம் காரணமாக கொலைவெறி தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் இருளப்பபுரத்தில் மீன் சந்தை இயங்கி வருகிறது. இந்த மீன் சந்தையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன் வியாபாரம் செய்து பிழைப்பு நடத்தி வருகின்றனர். இதில் கடையை அவர்கள் காலி செய்வது சம்பந்தமாக அப்பகுதியில் சிலரோடு பிரச்சினை ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த ஒரு கும்பல் சாலையில் மாணிக்கவாசகம் சென்று கொண்டிருந்த போது அவரை செங்கலால் அடித்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியது. இதில் படுகாயமடைந்தவர் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். செங்கல்பட்டு பாலாறு லயன் சங்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு பாலாறு லயன் சங்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் பாலாறு லயன் சங்கம் சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் இரத்த தானம், கண் தானம், உடல் உறுப்பு தானம் குறித்து, சர்க்கரை நோய் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு பரப்புரை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் லயன் நடராஜன், டாக்டர் இளப்பாண்டியன், சங்க பொருளாளர் லயன் செந்தில்குமார், இயக்குநர் லயன் வீரராகவன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். குரோம்பேட்டையில் உலக நுரையீரல் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற வாக்கத்தானை தாம்பரம் துணை ஆணையர் பவன்குமார் ரெட்டி கொடியசைத்து துவக்கி வைத்தார். சென்னை குரோம்பேட்டை தனியார் மருத்துவமனை சார்பில் உலக நுரையீரல் தினத்தை முன்னிட்டு நுரையீரல் மற்றும் இதய நலன் மீதான விழிப்புணர்வை அதிகரிக்கும் வகையில் வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தாம்பரம் துணை ஆணையர் பவன்குமார் I P S கொடியசைத்து தொடக்கி வைத்தார். நுரையீரல் மற்றும் இதய ஆரோக்கியம் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த வாக்கத்தானது குரோம்பேட்டையிலிருந்து முக்கிய சாலைகள் வழியாக ஐந்து கிலோமீட்டர் தூரம் சென்று மீண்டும் மருத்துவமனை வந்தடைந்தது. இந்த நுரையீரல் பாதிப்பு வாக்கத்தானில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள், பொதுமக்கள் ஐநூறு பேருக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளிப்பட்டியில் வீட்டு வரி ரசீது பெயர் மாற்றம் செய்து தருவதற்கு லஞ்சம் வாங்கிய ஊராட்சி செயலரை கைது செய்தனர். தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி சாவடி தெருவை சேர்ந்த சிவானந்தன் இவர் சுருளிப்பட்டி பகுதியில் விவசாயம் செய்து வருகிறார். இந்நிலையில் தற்பொழுது வீட்டு வரி ரசீது பெயர் மாற்றம் செய்து தருவதற்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பாக சுருளிப்பட்டி ஊராட்சி செயலர் சந்திரசேகர் என்பவர் ரூபாய் பத்தாயிரம் கேட்டுள்ளார். பின்னர் இரண்டாயிரத்தை குறைத்து கொண்டு எட்டாயிரம் தருவதாக சிவானந்தன் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே நேற்றைய தினம் ரூபாய் எட்டாயிரம் ரசாயனம் தடவிய நோட்டுகளை சிவானந்தனிடம் கொடுத்து அனுப்பினர்.
மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் சந்திரசேகர் பணத்தை வாங்கும் பொழுது கையும் களவுமாக கைது செய்தனர். இது தொடர்பாக அவரிடம் தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டத்தில் ஹிட்லர் திரைப்படத்தின் இயக்குனர் எஸ் ஏ தனா சொந்த ஊரில் படத்தின் வெளியீட்டை ஒட்டி பட்டாசு வெடித்து ஆடிப்பாடி கொண்டாடினார். தேனி மாவட்டம் சின்னமனூர் நகரை சார்ந்தவர் தனசேகரன் என்ற எஸ் ஏ தனா பிரபல திரைப்பட இயக்குநராக விளங்கி வருகிறார். இவர் படைவீரன், வானம் கொட்டட்டும் உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கிய எஸ் ஏ தனா தற்பொழுது விஜய் ஆண்டனியை வைத்து ஹிட்லர் என்ற திரைப்படத்தை இயக்கியுள்ளார். மேலும் விஜய் ஆண்டனி, கௌதம் வாசுதேவ் மேனன் உள்ளிட்ட நடிப்பில் உருவான ஹிட்லர் திரைப்படம் ஒன்று தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், இந்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் வெளியாகிறது. இந்த படத்தினை இயக்கிய எஸ் ஏ தனா அவரின் சொந்த ஊரான சின்னமனூரில் உள்ள திரையரங்கில் இந்த திரைப்படம் வெளியானது. இதனையடுத்து எஸ் ஏ தனாவின் உறவினர்கள், நண்பர்கள் உள்ளிட்டோர் சின்னமனூர் அரசு மருத்துவமனை பகுதியிலிருந்து பட்டாசு வெடித்து மேள தாளங்கள் முழங்க ஊர்வலமாக திரையரங்கிற்கு வந்தனர். தேனியில் இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக சென்ற சிறுவர்கள் சாலையோர மைல்கல்லில் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரு சிறுவன் சம்பவ இடத்திலேயே பலியாகினான். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகுதியை சேர்ந்த முகுந்தன் மற்றும் சையத் முகமது ஆகிய இருவரும் தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை சையத் முகமது அவரது வீட்டிலிருந்து இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அதிவேகத்தில் இருசக்கர வாகனத்தை இயக்கி வீடு திரும்புகையில் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் உள்ள மைல்கல்லில் மோதி விபத்துக்குள்ளானது. சையத் முகமது என்ற சிறுவன் சம்பவ இடத்தில் பலியான நிலையில் பின்னால் அமர்ந்து வந்த முகுந்தன் என்ற சிறுவன் பலத்த காயமடைந்தார். இதைத் தொடர்ந்து வடகரை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கான இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.